ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நம்ம திருப்பாவை எட்டாம் பாசுரம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
கீழ்வானம் வெள்ளென்று அந்த பாசுரத்துல தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அப்படிங்கிறார் ஆண்டாள். அப்படின்னா என்ன? தேவாதி தேவன் எம்பெருமான் பரமபதத்துல இருக்கிற அந்த எம்பெருமான சொல்றா. அதாவது அந்த எம்பெருமான் தான் கண்ணனை அவதாரம் பண்ணினா அவன் தான் தேவாதி தேவன். இவன் வந்து பூதனைய சம்ஹாரம் பண்ணினா, சம்ஹாரம் பண்ணினாலும் மோட்சம் கொடுத்துருக்கான். அதே மாதிரி சகடாசுர வதத்திலையும் அவனுக்கு மோட்சம் கொடுத்துருக்கான். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் ஆயர்பாடியில பெண்கள் இதெல்லாம் பேசிண்டு அங்க சந்தோஷமா இருந்த கண்ணனோட சந்தோஷமா இருந்ததெல்லாம் இப்போ ஆண்டாள் நினைச்சு பாக்குறா. அப்போ இது துவாபர யுகத்துல நடந்தது தானே. கண்ணன் கிருஷ்ணாவதாரம் துவாபர யுகம் அப்ப நடந்தது, இப்ப எப்படி முடியும் இவளுக்கு நினைக்கிறதுக்கு அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வருதான். அவ ஆயர்பாடிய மனசுல நினைச்சுக்கண்டு கண்ணனையே மனசுல நினைச்சுக்கண்டு இருக்கிற பொழுதோ அதற்கு எம்பெருமான் எல்லாம் அவளுக்கு காமிச்சு கொடுக்குறான். இப்ப இது கலியுகம் தானே அப்படின்னா எம்பெருமானால அனுகிரகம் பண்ணப்பட்ட ஆண்டாள் சொல்றா. அவ தான் இந்த மாதிரி எல்லாம் அந்த நாள்ல கிருஷ்ணாவதாரத்துல நடந்ததெல்லாம் சொல்லிண்டு எம்பெருமான் புகழ் பாடின்னு இருக்கா. இப்போ குலசேகர ஆழ்வார் மன்னு புகழ் கௌசலை தன்னு அவர் பாடினார். அவர் எப்படி பாடினார்? அவருக்கும் அதே மாதிரி எம்பெருமானுடைய ஸ்ரீ ராமனுடைய அனுகிரகம் கிட்டித்து அப்போ அதை வச்சுட்டு அவரும் பாடினார். இப்புறம் இந்த மாதிரி இருக்கிற பொழுதோ நம்ம கிருஷ்ணாவதாரம் ராமாவதாரம் எல்லாத்தையும் நினைக்கிறா. அதை எல்லாத்தையும் இப்போ சொல்லின்னு இருக்கா. அவங்க ராமாவதாரத்துல சுக்ரீவன் கிட்ட சக்கியமா இருந்தது, ராவணனை வதம் பண்ணினது, இதெல்லாம் நினைச்சுக்கிறா. எப்படி ஆண்டாள் கிருஷ்ணாவதாரத்தை நினைச்சுட்டு சொல்லின்னு இருக்காளோ அதே மாதிரி குலசேகர ஆழ்வாரும் ராமாவதாரத்தை நினைச்சுட்டு சொல்லின்னு இருக்கார். இப்ப தேவாதி தேவன் அப்படின்னா யார் அது?
அதை நம்மாழ்வார் சொல்றார், அயர் வரும் அமரர்கள் அதிபதி அப்படிங்கிறார். அதைத்தான் ஆண்டாள் தேவாதி தேவன் அப்படிங்கிறார். தேவ தேவேச அப்படின்னு புராணமும் சொல்றது. இப்படி எம்பெருமான் இருக்கிற இடத்த புராணங்களும் காமிச்சு கொடுக்கறது, நமக்கு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களும் நமக்கு அதை காமிச்சு கொடுக்கிறார். இப் எம்பெருமான் அதாவது கண்ணன் அவதாரம் எடுத்த பொழுது துஷ்டர்களெல்லாம் சம்ஹாரம் பண்ணினான். அதே மாதிரி ராமான் தண்டகாரண்யத்துக்கு வரப்பொழுதும் அங்க இருக்கிற முனிவர்கள் ராட்ச முனிவர்கள் எல்லாம் எந்த யாகமும் பண்ண முடியாம எந்த இதுவும் எந்த நற்காரியங்களையும் பண்ண விடாத இந்த ராட்சசர்கள்லாம் அந்த முனிவர்களெல்லாம் அடிச்சு உதைச்சு கடிச்சு அவ்வளவு து துஷ்டத்தனங்களெல்லாம் பண்ணி அவ சரீரத்துக்கே அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்கா. இதைத்தான் திருவிருத்தத்துல நம்மாழ்வார் சாதிக்கிறார். இப்படி அவளெல்லாம் கஷ்டப்படுத்தியிருக்கான், அதனால பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இப்படியெல்லாம் இருக்கிற எங்களுக்கு நாங்க என்ன கேட்கிறோமோ அதை நீ கொடுக்கணும். அதுவும் எப்படி, படுத்துண்டோ உக்காந்துண்டோ நின்னுண்டோ கேட்கக்கூடாது, நடந்துண்டோ கேட்கக்கூடாது, நின்று கேளு அப்படிங்கிறார். அத மாதிரி எம்பெருமானுடைய சௌலபியம் நமக்கு தேவைப்படுறது. அந்த சௌலபியம் வேணும் அப்படின்னா நம்ம எம்பெருமான் கிட்ட பக்தியோட இருந்து பண்ணணும் அப்படிங்கிறா. அப்படின்னு இருந்தபோது அந்த மாதிரி ஆர்த்தர்களா இருந்து அந்த ஆர்த்த துவனியை கேட்டாலே எம்பெருமான் ரட்சிப்பான். ஏன்னா பக்தர்களுடைய கஷ்டங்களை பொறுக்க மாட்டான் அவன் அப்படிங்கிறார். இந்த பாசுரத்துல தேவ பெருமாளை மங்களாசாசனம் பண்ணினாள் அப்படின்னு சில பேர் சாதிக்கிறா. சில பேர் என்ன, திருவகீந்திரபுரத்துல இருக்கிற தேவநாதனை பத்தி பாசு இது அப்படின்னு சில பேர் சாதிக்கிறா. இன்னும் சில பேர் என்ன, நம்மாழ்வார் இவ்வளவு பாசுரங்கள் சாதிச்சாரே, வரதராஜனை பத்தி பாடவே இல்லையே அப்படின்னு சில பேருக்கு ஒரு ஆஹ் கேள்வி வருது. ஆனா ஸ்ரீ தேசிகன் என்ன பண்றார், திருவாய்மொழியில இருக்கிற முதல் பத்து பாசுரங்களும் நூறு பாசுரங்களுமே நூறு பாசுரங்களுமே தேப்பெருமாள் விஷயமா தான் சாதிச்சிருக்கார் அப்படிங்கிறார். இதே மாதிரி அமரர்கள் அதிபதின்னு சொன்ன மாத்திரத்திலேயே அந்த எம்பெருமான் பர பரா தத்துவம் அப்படிங்கிறது புரிகிறது.
இங்க ஒவ்வொருத்தருக்கும் பகவான் மனிதர்களுக்கும் சரி தேவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கால நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கான். எப்படின்னா மனுஷாளுக்கு ஒரு ராத்திரி அப்படிங்கிறது பன்னெண்டு மணி நேரம், ஒரு பகல் அப்படிங்கிறது அது பன்னிரெண்டு மணி நேரம். அதே பித்ருக்களுக்கு கிருஷ்ணபக்ஷம் அப்படிங்கிறது ஒரு ராத்திரி, அதே சுக்லபட்சம் அப்படிங்கிறது ஒரு பகல். அதே தேவர்களுக்கு தட்சிணாயனம் ஃபுல்லும் சேர்ந்தா ஒரு ராத்திரி அவளுக்கு, அதே உத்தராயணம் ஃபுல்லும் சேர்ந்ததுன்னா அவளுக்கு அது பகல். அதே பிரம்மாவுக்கு ஆயிரம் நான்கு யுகம் பகலாம், அதே மாதிரி ஆயிரம் நான்கு யுகம் இரவு. இப்படி பெருமாள் கால நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கார். இப்படி நூறு வருஷம் ஒரு மனுஷனுக்கு ஆயுள் இருக்கு. அதே மாதிரி புழு பூச்சி எறும்பு அப்படின்னு அதுக அதுகளுக்கும் இதே மாதிரி பகிர்ந்து வச்சிருக்கான் எம்பெருமான். இங்க ஒரு விஷயம் என்னன்னா, ஜீவனுக்கு எத்தனையோ இரவுகள் எத்தனையோ பகல்கள் அவ்வளவு இருக்கு. அதே மற்ற பித்ருக்கள் தேவர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஜீவனுக்குத்தான் பகல் ஒன்று ராத்திரி ஒன்று அப்படின்னு இருக்கு. உலகத்துல பிறப்பு அப்படிங்கிறது இருக்கே தவிர்த்து அது ரொம்ப கஷ்டமான காலங்களா இருக்கு. எப்படின்னா சம்சார சாகரம் அப்படின்னு இருக்காது. அந்த சாகரத்துல பிறந்து இறந்து நம்ம இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி பகவான் நமக்கு இவ்வளவு கொடுத்தாலும் நம்ம பெருமாளை எப்ப சேவிச்சு பகவானை எப்ப நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு பகல் பொழுது. அதே இந்த இருளடம் இருள் தருமா ஞானத்தை உட்கார்ந்துக்கிண்டு பகவானையே நினைக்காம இருந்தோம் அப்படின்னா அவள்லாம் அஜ்ஞானத்துல இருக்கிறவா அப்படின்னு அர்த்தம். இப்ப பெருமாளை சேவிச்சு பெருமாளை தெரிஞ்சுட்டாலோ அப்பதான் அவ அஜ்ஞானத்துல அக் அஜ்ஞானத்துல இருந்து ஞானத்துக்கு வந்த நாள். அப்படி பகவானை எப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அது பகல். அதத்தான் சம்ஸ்ருதி காலராத்திரி அப்படின்னு சொல்றா. நாராயணனை கண்டேன் பகல் கண்டேன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். பரமபதம் அப்படின்னு நம்ம எப்போ பரமபதத்துக்கு போறோமோ அதுதான் நமக்கு பகல். இல்லைன்னா இந்த சம்சார சாகரத்துல உழண்டுன்னு இருக்கிறது நமக்கு ஒரு இரவு தான். இப்படி பகல் இரவு ஜீவனுக்கு சம்சார பந்தமும் பரமபதமும் நம்ம எப்படி இப்போ சம்சார சாகரத்துலேருந்து பரமபதத்துக்கு போகிறோமோ அதுதான் நமக்கு பகல் அப்படிங்கிறா. மோட்சத்தை விரும்பி ஒருத்தர் வந்து சரணாகதி பண்றா அப்படின்னா அவளுக்கு அது பிரம்ம முகூர்த்தமா. எப்போ நம்ம இந்த மாதிரி ஆச்சாரியன் கிட்ட போயிட்டு சரணாகதி பண்றோம் அப்படின்னா அது நமக்கு பிரம்ம முகூர்த்தம். அப்ப நமக்கு வெளுத்து இருக்கான் காலம். அதே ஆச்சாரிய சம்பந்தம் கிடைச்சு அதுக்கப்புறம் நம்ம மோட்சத்துக்கு போறோமே, அந்த மோட்சத்துக்கு போற போதுதான் நம்ம இரவுலிருந்து இரவு கழிஞ்சு பகலுக்கு போறோம் அப்படிங்கிறார். இதைத்தான் கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னு ஆண்டாள் சாதிக்கிறார். சம்சாரம் அப்படிங்கிறது இந்த லீலா விபூதி, கால ராத்திரி இது, அதுதான் கீழ்வானம். அதே மேல்வானம் அப்படின்னா போகத்தை அனுபவிக்கிற விபூதி, நித்திய விபூதி, பரமபதம் இப்படியெல்லாம் சொல்றோமே, அந்த நித்திய விபூதிக்கு போகிறது தான் நமக்கு பகல் பொழுது. இப்படி ஞானம் தெரிஞ்ச மனுஷெல்லாம் இருக்கா, அவ வந்து பக்தி யோகம் பிரபத்தி அப்படின்னு ஏதான ஒண்ணு பண்ணிண்டு மோட்சத்துக்கு போறதுக்கு பகவான் அனுகிரகம் பண்றான் நமக்கு. இந்த இந்த பக்தி யோகம் பண்ணணும், இல்லை பிரபத்தி பண்ணணும். பிரபத்தி பண்றது தான் இந்த காலத்துக்கு ரொம்பவும் எளிமையானது அப்படிங்கிறதுனால பிரபத்தியை பண்ணிண்டு நம்ம எல்லாரும் பரமபதத்துக்கு போகணும். போய் பிரம்ம பெருமாள் கிட்ட அது பண்ணணும். அது அதை என்ன எப்படி பண்ண முடியும்? அப்படி ப பிரபத்தியை பண்ணினோம் அப்படின்னா எம்பெருமான் சந்தோஷப்பட்டு ஆ இந்த குழந்தை சரணாகதி பண்ணிருக்கு அப்படின்னுட்டு ஆராய்ந்து நமக்கு மோட்சத்தை கொடுக்கிறான் அப்படின்னுட்டு இதுல சாதிச்சிருக்கா ஆண்டாள். நம்மளும் அது பிரகாரம் எம்பெருமான போய் அடையறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அடுத்த பாசுரத்தை அடுத்ததுல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.